இரண்டாயிரத்தி எட்டுல மும்பையில இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. ஒரு நூத்தி ஐம்பது பேர் கொலை செய்யப்பட்டாங்க. தாஜ் ஹோட்டல் இன்னும் பனிரெண்டு இடங்கள்ல குண்டு வச்சு தகர்த்தாங்க. தொடர்ந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இந்த கொடிய பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கணும், பாகிஸ்தானை தாக்கணும் அப்படின்னுக்கிட்டு பொதுவா இந்தியாவில் எல்லோரும் அந்த கருத்தை சொன்னாங்க. இப்போ அப்போ உள்துறை அமைச்சராக இருந்தாரு நம்ம ஊர் ப சிதம்பரம் தான், காங்கிரஸ்காரர். அவர் இப்ப சொல்றாரு, நான் கூட அப்போ பாகிஸ்தானை தாக்கணும்னு தான் சொன்னேன், ஆனா நம்முடைய பிரதமரும் தாக்கணும்னு தான் சொன்னாரு, ஆனா மேடம் சோனியா காந்தி அவங்க வேண்டான்னு சொன்னாங்க. அவங்க பாகிஸ்தானை இப்போ நம்ம பதிலடி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் அப்போ நாங்க போர் நடத்தல அப்படின்னுட்டு இப்ப சொல்றாரு ப சிதம்பரம். நாம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம், இத்தாலிக்காரங்க அவங்க அவங்க இந்திய விரோதியா தான் இருப்பாங்க, அவங்க ராஜீவ் காந்தி அவர்களை திருமணம் பண்ணி வந்ததிலேயே உள்நோக்கம் இருக்கக்கூடும், அது ஒரு தேச விரோத நோக்கமாக இருக்கும் அப்படின்னுட்டு நம்ம முதல்லயே சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா ப சிதம்பரம் இப்ப அதை ஒத்துக்கிறாரு. சோனியா விரும்பாததுனாலதான் பாகிஸ்தானோடு ரெண்டாயிரத்தி எட்டுல பதில் தாக்குதல் நம்ம நடத்தல அப்படின்னுக்கிட்டு இப்ப ப சிதம்பரம் சொல்றாரு. ஆக ராகுல் காந்தியும் இப்போ மாசத்துல இருபது நாள் வெளிநாடு பயணம் போயிடுறாரு. போய் அங்க போய் இந்திய விரோதிகளை தான் அவர் சந்திக்கிறார். சந்திச்சு அவங்க கிட்ட உட்கார்ந்துதான் திட்டம் போடுறாரு. இந்த டூல் கிட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது ஒரு திட்ட முன் வடிவு, என்ன பண்ணணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு பிளானிங். இந்த பிளானிங்கை இந்திய விரோதிகளோட தான் அவர் அமெரிக்கா, இங்கிலாந்து, இத்தாலி, பர்மா போன்ற நாடுகள்ல உட்கார்ந்து போட, பர்மாவில தான் டைப் பண்ணி பேப்பரை கொண்டாந்து வச்சுதான் அவர் படிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு வெளிநாட்டவர்களுடைய சதியை இங்கு நிறைவேற்றுவதற்கு ஒரு கருவியாக இருக்கிறது தான் காங்கிரஸ் கட்சி. அப்போ இன்னைக்கு மட்டும் இல்லை, இப்போ ராகுல் காந்தி மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி எட்டுலயே அதான் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுலேயே நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ப சிதம்பரமும் நாட்டினுடைய பிரதமரும் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லும் போது எந்த பொறுப்பிலுமே இல்லாம இல்லாமல் இருந்து அந்த சோனியா காந்தி வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அவங்க வேண்டான்னாங்க? அது வந்து அந்நிய கருத்து, வேண்டான்னு சொல்றது அது அந்நிய கருத்து. அப்போ அந்நியர்களுடைய ஒரு கருவியா தான் காங்கிரஸ் கட்சி அன்னையில இருந்து செயல்பட்டு இருக்கு, இன்றைக்கும் அப்படிதான் செயல்பட்டு இருக்கு. நம்ம ஊர்ல திமுக மு க ஸ்டாலின் கூட இவங்க கூட அப்போ சுதந்திரத்துக்கு முன்னாடியே முகமது ஜின்னா ஜின்னா வந்து பிரிவினை கோரியவர், பாகிஸ்தானை தனியா பிரிச்சுட்டு போனவர் தான் ஜின்னா. அந்த ஜின்னாவோட நம்ம ஊர் நீதி கட்சியும் திராவிட கழகமும், அதான் திமுகவினுடைய முந்தைய நிலையிலே இருந்த இயக்கங்கள், அந்த திராவிட கழகமும் அந்த நீதி கட்சியும் தான் அப்புறமா திமுகவா மாறிடுச்சு. அவங்க முன்னாடி அப்படி இருந்தாங்க. அப்படி இருந்தப்போ அவங்க ஜின்னாவோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அங்க பிரிவினைவாதம், இங்கேயும் பிரிவினைவாதம். திராவிடம்ங்கிறாங்க இல்லையா, திராவிடம்னாலே பிரிவினை அப்படின்னு தான் பொருள். திராவிடவாதம்னா பிரிவினைவாதம். அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு அப்படி. அப்ப திராவிடம்னா பிரிவினை. அப்ப திரா இந்த பிரிவினை, அப்ப மற்ற திராவிடம்னு பேர் வச்சிருக்க கட்சிக்காரங்கெல்லாம் அவங்க திராவிடம்னா என்ன கருத்துல வச்சிருக்காங்கிறது தெரியாது நமக்கு, அது வேற வேற கருத்துக்களை கொண்டிருக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் திராவிடம்ங்கிறது பிரிவினை தான். இன்னைக்கும் திமுக காரன் இந்தியா அப்படின்னு சொல்ல மாட்டான், பாரத் மாதாவுக்கு ஜெய் அப்படின்னு சொல்ல மாட்டான், ஒன்றியம் அப்படிதான் சொல்லுவான் இன்றைக்கும். அப்ப தேசபக்திக்கு எதிரானதுதான் திமுக. அதனாலதான் திமுகவும் காங்கிரஸும் இப்போ ஓரணியில இருக்கு. மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுகவை துவக்குனது காங்கிரஸுக்கு எதிராக தான். காங்கிரஸ ஒழிச்சு கட்டணும்னு தான் அவர் திமுகவையே துவக்கினாரு. ஆனா இன்னைக்கு திமுக காங்கிரஸுக்கு பல்லக்கு தூக்குது, காங்கிரஸோட ஒருங்கிணைந்து செயல்படுகிறதுனா அப்ப அன்னைக்கு துவக்கப்பட்ட போது காங்கிரஸை அழிக்கிறதுக்காக, இன்னைக்கு காங்கிரஸை வாழ வைக்கிறதுக்காக திமுக செயல்படுகிறதுனா அப்ப என்ன காரணம்? ரெண்டு காங்கிரஸையும் திமுகவையும் ஒட்டுற பசை என்ன பசை? அது தேச விரோத பசை தான். இப்போ திமுக காரன் இப்போ கூட என்ன பண்ணுவான், பாகிஸ்தானை ஆதரிச்சு தான் பேசி பேசிட்டு இருப்பான். அது இப்போ இந்த இஸ்ரேல் மேல பயங்கரவாதிகள், அந்த பாலஸ்தீன பயங்கரவாதிங்க தாக்குதல் நடத்துறாங்க இஸ்ரேல் மேல. அந்த பாலஸ்தீன பயங்கரவாதிகளை தீர்த்து கட்டுறதுக்காக இஸ்ரேல் தாக்குதல் நடத்துது. அப்ப திமுக காரன் என்ன பண்றான், காப்பாற்றுங்க பாலஸ்தீனர்களை காப்பாற்றுங்க அப்படிங்கிறான். பயங்கரவாதிகளை காப்பாற்றணும், இஸ்ரேலை எதிர்க்கணும், இஸ்ரேல் பண்றது தப்பு, இந்தியாவை நீ என்ன பண்ணுகிறாய், இஸ்ரேலை எதிர்த்து செயல்படு அப்படின்னு திமுக காரன் சொல்றான். அப்ப பயங்கரவாதிகளை ஆதரிச்சு தான் திமுக எப்பவுமே பேசும். இப்ப ஜம்மு காஷ்மீர்ல இந்த வருஷம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னாங்க கூட, அதை கூட அந்த பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பண்ணாங்க இல்லையா, அதை கூட திமுக காரன் கண்டிக்கவில்லையே, கண்டிக்கவில்லை. அதுக்கு பதிலா இந்தியா ஒரு போர் நடத்தியதல்லவா, சிந்தூர் தாக்குதல், அதை கண்டிக்கக்கூடிய வகையில திமுக காரங்க பேசிட்டு இருக்காங்க, காங்கிரஸ்காரங்களும் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. ஆக காங்கிரஸுக்கும் திமுகவும் எப்பவுமே இந்தியாவுக்கு எதிராக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேசபக்தி என்பது அவர்களுக்கு கிடையாது. அந்த கூட்டணியினுடைய பசை ஒட்டிக்கிற அந்த விஷயமே தேச விரோதம் தான். தேச விரோதம் ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஆனா நம்மை பொறுத்த மட்டிலே தேச விரோதிகளை தோற்கடிப்பது தான் நமது கொள்கையாக இருக்க வேண்டும். வணக்கம்.